Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில மீண்டும் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த நாட்களை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து நாம் இந்த ஆண்டை ஜெபத்தோடு கூட கடந்து போக போகிறோம், விசுவாசத்தோடு கடந்து போக போகிறோம். இதுவரைக்கும் இல்லாத ஒரு விடுதலை, மாற்றத்தை, மேன்மையை நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. இன்றைக்கும் உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வேதத்திலே ஆண்டவர் தீர்க்கமாய் சொல்லுகிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா, ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே மூலமாய் கர்த்தர் ஒவ்வொரு கோத்திரங்களுக்கும் தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டு வருகிறார். அந்த தேவன் அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அநாதி தேவனாய் நம்மோடு இருக்கிறார். அநாதி தேவன் என்றால் ஆதி அந்தம் இல்லாதவர், அல்பா ஒமேகாவானவர், ஆதியும் அந்தமுமான கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அல்பா ஒமேகா, அவரே ஆரம்பம், அவரே முடிவு. பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டை ஆரம்பித்தவர் அதை வல்லமையாக ஆசீர்வாதமாய் முடிக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தேவன் நமக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் என்று சொல்லும்போது வல்லமை குறிக்கிறது, பலனை குறிக்கிறது, பாதுகாப்பை குறிக்கிறது. அவருடைய புயங்கள் நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு வல்லமையாக இருக்கிறது. அந்த தேவன் இன்றைக்கும் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, அவர் நமக்கு ஆதாரமான தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை உங்கள் குடும்பத்தின் காரியம், உங்கள் வாழ்க்கை காரியம், பிள்ளைகள் காரியத்தில் ஆதாரமான எந்த காரியம் இல்லாமல் அப்படியே நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம், துக்கமா இருக்கலாம், யாரும் எனக்கு ஆதரவு இல்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஆதாரமாய் இருந்து உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிப்பார். நாம் இந்த நாட்களில் பார்க்கிற அத்தனை சத்துருக்களையும் அவர் துரத்துவார். ஹல்லேலூயா. வியாதி என்ற சத்துரு, பலவீனம் என்ற சத்துரு, பிரச்சனை என்ற சத்துரு, போராட்டம் என்ற சத்துரு, பாவம் சோதனை என்ற சத்துரு, இப்படி பல விதத்திலே வேலை செய்கிற இடத்திலே நம்மை வீழ்த்தும்படி, எப்படியாவது நமக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணும்படி நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, ஊழியத்திலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நமக்கு எதிராய் செயல்படுகிற எத்தனையோ சத்துருக்கள் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், அவர்களை கர்த்தர் துரத்துவார். ஆமென், அல்லேலூயா. நமக்காக அவர் காரியத்தை செய்து நம்முடைய வாழ்க்கையில விடுதலை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுகிறார். ஆமென். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அந்த கிரியைகளை அவர் நாமத்தில் அழிக்க வேண்டும். ஜெபத்திலே உபவாசத்திலே இருந்து அந்த சத்துருக்களின் கிரியைகளை அழிக்க வேண்டும். பிசாசுடைய ஆளுகையை, பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படி இயேசு வெளிப்பட்டார் என்று 1 யோவான் 3:8 வாசிக்கிறோம். அந்த வல்லமையை பெற்று நாம் சத்துருக்களின் ஆவிகளை, தீய சக்திகளை அழித்து போட வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். நாம் அதை பெற்று அந்த வார்த்தை வைத்து ஜெபிக்க பலனை கேட்க வேண்டும். இப்பொழுது கர்த்தர் அந்த பலனை ஊற்றுகிறார். கலங்காதிருங்கள். தேவ வார்த்தையை பிடித்து இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு அநாதி தேவனாய், அடைக்கலமாய், ஆதாரமாய் இருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரை ஜெபிக்கிற அத்தனை படி வாழ்க்கையிலும் நீரே அடைக்கலமும் ஆதாரமுமாய் இருந்து பாதுகாத்து நடத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற சத்துருக்களினாலே இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டு கலங்கி கண்ணீர் வடித்து ஆண்டவரே சோர்ந்து போய் உடைந்து போயிருக்கிற வாழ்க்கையில இந்த சத்துருக்களாலே எவ்வளவு பாதிப்பு, போராட்டம், வியாதி, பலவீனம், கடன் பிரச்சனைகள், குழப்பங்கள், எல்லா பிசாசுடைய கிரியைகள், செய்வினைகள், மாந்திரீகங்கள், பில்லி சூனி ஆவிகள், இப்படி பல விதத்தில் ஏவல் சக்திகள், பொறாமை, எரிச்சல்கள், இப்படிப்பட்ட சத்துருக்களின் கிரியைகளை கர்த்தர் நீர் துரத்தி அடிப்பதற்காக நன்றி. அவர்களை, அவைகளை, அந்த கிரியைகளை துரத்தி அடித்து வாழ்க்கையின் எல்லை விட்டே துரத்தி போடுவதற்காக நன்றி. நாங்கள் அந்த கிரியைகளை அழிக்கும்படி இப்பொழுது எங்களுக்கு அபிஷேகத்தை அனுப்பும். இப்பொழுது ஜெபிக்கிற வல்லமை அனுப்பும். இப்பொழுது தேவ பலனங்களை நிரப்பட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு நாள் நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்க, அந்த கிரியைகளெல்லாம் அழித்து உம்முடைய நாமத்தினாலே வெற்றி அடைய, ஜெயம் பெற உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஆமென்.